கடசோலை பள்ளிக்கு R.O.குடிநீர் உதவி. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் செயல்பட்டு வரும் ஒரு தொண்டு நிறுவனம் UNCS எனப்படும் நீலகிரி ஒருங்கிணைந்த பாதுகாப்பு குழு. இவ்வமைப்பு மூலமாக பல்வேறு கல்வி, ஸ்மார்ட் வகுப்பு, பள்ளிக்கூடங்களுக்கு வண்ணம் அடித்தல், மருத்துவம், குடிநீர் வசதி, பாதுகாப்பு சுவர், சமுதாய விழிப்புணர்வு கூடங்கள், தன்னார்வலர் பயிற்சி என எண்ணற்ற பணிகள் செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தற்போதைய கோடை வெயில் காலத்தை கருத்தில் கொண்டும் மக்கள் பெருக்கம், சுற்றுச்சூழல் மாசடைந்து வரும் நவீன காலத்தை கருத்தில் கொண்டும் தனது சேவையின் ஒரு கட்டமாக நிறுவன கலை இயக்குனர் சிங்கராஜ் அவர்கள் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி கடசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் 80 பழங்குடியினர் குழந்தைகளுக்கு 2 லட்சம் மதிப்பிலான RO reverse osmosis எனப்படும் குடிநீர் சுத்திகரிப்பு கருவி அர்ப்பணித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் நஞ்சுண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் UNCS களப்பணியாளர்கள் தியாகராஜன், சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்து இந்த கருவியை கடசோலை பள்ளி மேலாண்மை குழுவிற்கு வழங்கினார்கள். இதன் மூலம் நாள்தோறும் சாதாரணமான குடிநீர் தூய்மைப்படுத்தப்பட்டு சுத்திகரிப்பு செய்யப்பட்டு தேவையான தூய குடிநீரை பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கப்படும். குழந்தைகளின் சுகாதாரம் மேம்படும். இந்த நிகழ்வில் முன்னதாக பட்டதாரி ஆசிரியர் பாலசுப்ரமணியம் வரவேற்றார். இறுதியில் ஆசிரியர் ராஜேந்திரன் நன்றி கூறினார். இதில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள், உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.